ARUNA RAJA'S ADUKKALAI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ட்ராலஜியில் நான் நிறைய விஷயங்கள் பார்த்து நான் வியந்ததுண்டு. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது சர ராசிகள்னு சொல்கிறது. மேஷம், கடகம், துலாம், மகரம். நீங்கள் சர ராசிகள் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே வருவீங்க. உங்களோட ஆரம்பகால வயதுகளில் நீங்கள் படுக்கைக்கு போனதும் உடனே தூங்கிடுவீங்க. உங்களுக்கு ஒரு 15 வயசு, ஒரு 20 வயசு அப்படின்னு வரும்போது நீங்கள் படுக்கைக்கு போனதும் உடனே உங்களுக்கு தூக்கம் வராது. பிறண்டு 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 படுத்து தான் நீங்கள் தூங்குவீங்க. அதுவும் எப்படி தூங்குவீங்கன்னா, ஒரு இடத்துல நீங்கள் ஃபஸ்ட்டு படுக்கிறீங்க, அப்புறம் பார்த்தா அது இன்னொரு இடம், அந்த மிட் நைட்டில் இன்னொரு இடமா இருப்பீங்க. திரும்ப விடியற் காலையில் எழுந்திருக்கும் போது நீங்கள் படுத்த இடத்துக்கே வருவீங்க. அதை உங்களோட தாய்மார்களை, உங்கள் உடன்பிறப்புகளை கேட்டால் அவங்க அழகாக சொல்லுவாங்க. அதுபோல் வெளியூர் பிரயாணங்களுக்கு நீங்கள் போகும்போது உங்கள் அம்மாயி வீட்டுக்கு போகிறீங்க, அப்பாயி வீட்டுக்கு போகிறீங்க, அதாவது அம்மாவை பெற்றவங்க வீட்டுக்கு, அப்பாவை பெற்றவங்க வீட்டுக்கு, அத்தைமார்கள் வீட்டுக்கு நம்ம லீவில் போவோம் இல்லையா? அப்போல்லாம் 1-2 நாள் உங்களுக்கு அந்த புது இடம் தூக்கம் வராது. அப்புறம் நீங்கள் அருமையாக தூங்கிடுவீங்க. இந்த சரராசிகளான உங்களுக்கு இது எந்த அளவுக்கு இது ஓகே தான் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது, அதை நிறைய பேர் பார்க்கும்போது அது ஒரு ஊர்ஜிதமாகும். அருணா ராஜாஸ் அடுக்கலையை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. யாருக்கு தேவையோ இந்த சுவராசியமான தகவல் என்ன அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க.